வணக்கம் மக்களே. ஆனி மாதம் கடைசி நாள் இன்று. இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டியை எடுத்து விட்டு ஆடி மாதம் வருகின்ற ஆடி மாசத்துல அம்பாளை வீட்டுக்குள்ள அழைப்பது எப்படி என்ற பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம அம்மாவை அழைக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியை முத போக்கணும். அதுக்கு என்ன வழிபாடுன்றதை நம்ம பார்க்கலாம். நாளைக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, ஆனி மாதத்தில் கடைசி நாள், அதாவது தமிழ் மாதம் முடிவு. இந்த ஆனி மாதத்தின் கடைசி நாள்ல கண் திருஷ்டி விலக நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் தான் ஆடி மாதத்தை வரவேற்கும் வகையில் நம் வீட்டுக்கு குலதெய்வத்தையும் அம்பாளையும் வரவேற்கும் வகையில் நாம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் தான். செவ்வாய்க்கிழமை கண் திருஷ்டி கழிப்பதற்கு உகந்த நாள். இந்த மாதம் முடியும் பொழுது உங்களுடைய கண் திருஷ்டியும் இந்த மாதத்தோடு முடிந்து போகட்டும். துர்க்கை அம்மனை மனதார பிரார்த்தனை செய்து விட்டுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் கிழக்கு பார்த்தவாறு உட்கார சொல்லுங்கள். ஒரு கைப்பிடி கல் உப்பு, ஒரு கைப்பிடி கடுகு, மூன்று வரமிளகாய், இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வெள்ளை துணியில் வைத்து முடிச்சாக கட்டி எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த மூன்று பொருளையும் அப்படியே இடது பக்கம் மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை, ஏற்ற இறக்கமாக மூன்று முறை சுற்றி உங்களை பிடித்த கண் திருஷ்டி, கெட்ட சக்தி எல்லாம் விலக வேண்டும் என்று துர்க்கை அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வீட்டிற்கு வெளியே செல்லுங்கள். இந்த முடிச்சுக்கு மேல ஒரு கட்டி கற்பூரத்தை வைத்து அப்படியே நெருப்பு மூட்டுங்கள். உங்கள் குடும்பத்தை பிடித்த கண் திருஷ்டி அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த முடிச்சுக்கு உள்ளே இருக்கும் பொருட்கள் எல்லாம் எப்படி நெருப்பில் வெடித்து சிதறுகிறதோ அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டம், திருஷ்டி எல்லாமே வெடித்து சிதறும். இந்த பரிகாரத்தை செய்தவுடன் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் கை கால்களை கழுவி தூங்க செல்லலாம். செவ்வாய்க்கிழமை அன்றைய தினத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு ஒரே சுத்தமான பாத்திரம் நிரம்ப நல்ல தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இன்னைக்கு இரவு நீங்க ஒரு பாத்திரத்துல தண்ணியை எடுத்துக்கணும். அதுல ஒரு கொத்து வேப்பிலை போட்டுருங்க, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டுருங்க. பச்சை கற்பூரம் இருந்தால் அதையும் நுணுக்கி அந்த தண்ணீரில் போட்டு விடுங்கள். இந்த பாத்திரத்தை உங்கள் கையில் வைத்துக்கொண்டு குலதெய்வத்தின் நாமத்தை மூன்று முறை சொல்லவும். சின்ன சொம்பு தண்ணீர் எடுத்தாலும் போதும். அந்த தண்ணீர் பக்கத்தில் உங்கள் வாயை எடுத்து சென்று குலதெய்வத்தை நாமத்தை சொல்லுங்கள். அந்த குலதெய்வத்தின் சக்தியை அந்த தண்ணீர் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். குலதெய்வத்தின் நாமத்தை சொல்லிவிட்டு இந்த சொம்பு தண்ணீரை பூஜை அறையில வச்சிடணும். நாளை மறுதினம், அதாவது புதன்கிழமை ஆடி ஒன்றாம் தேதி பிறக்க இருக்கிற பிறக்குது இல்லையா, அதை நாம் வரவேற்க வேண்டும் அல்லவா? புதன்கிழமை வீட்டில் இருக்கும் பெண்கள் கட்டாயம் வாசல் தெளித்து கோலம் போடுவீர்கள். கோலம் போடும்போது கொஞ்சம் செம்மண் வச்சுட்டு தான் நம்ம கோலம் போடணும். அந்த வாசல் தெளிக்கும் தண்ணீரோடு நம்ம பூஜை அறையில வச்சிருக்கோம் இல்லையா அந்த தண்ணீர், அதையும் நம்ம வாசல் தெளிக்கிற தண்ணியிலோட கடந்து நம்ம வாசலில் தெளித்து கோலம் போடணும். பிறகு வாசலில் வேப்ப இலையை கட்டி அம்பாளை வீட்டிற்குள் வர வைத்துக் கொள்ளுங்கள். ஆடி ஒன்றாம் தேதி மனநிறைவோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அம்பாளை நீங்கள் வீட்டிற்குள் அழைத்தால் அம்பாள் மறுப்பு தெரிவிக்காமல் உங்கள் வீட்டிற்கு வந்து ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வ வளத்தையும் கொடுப்பாள். நாளைய தினம் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் மஞ்சள் நிற புடவை உடுத்திவிட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும் என்பது நம்பிக்கை.
எல்லோர் ஊரிலும் கிராமத்தை காக்கும் கிராம தேவி இருப்பாள். அந்த கிராம தேவியை கட்டாயம் நீங்கள் ஆடி மாதத்தில் வழிபடுவது சிறப்பான பலனை தரும். அதிலும் ஆடி ஒன்றாம் தேதி நீங்கள் அந்த அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அம்மனின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கை இருந்தால் மட்டும் பின்பற்றுங்கள். அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்க நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.